அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு ஆன்மீகம் என்ற தலைப்பில் இறை பக்தி மிகுந்த சில செய்திகளை பார்ப்போம். எல்லா உயிர்களும் நமக்கு சகோதரர்கள் என்று உணர்க. ராமலிங்க அடிகளார். சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தனையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். கொரிந்தியர். அல்லாஹா பாவத்தை மன்னிப்பவன், பாவ மன்னிப்பு கோரி மீளுவதை ஏற்றுக்கொள்பவன், கடும் தண்டனை அளிப்பவன், அருள் பேறு உடையவன். அவனைத் தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. அவனிடமே அனைவரும் திரும்பிச் செல்ல வேண்டியிருக்கின்றது. இது திருக்குரான். இது போன்ற ஆன்மீக செய்திகளை அறிந்து நாமும் இறைவனை வழிபட்டு இறையன்பு பெற்று பலருக்கும் அன்பு செலுத்தி நலமோடு வளமோடு வாழ இறைவனை வேண்டி வழிபட வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.